அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் பதிவுகள் சம்பந்தமாக மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் கல்வி சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா முக்கியமான விஷயங்களையும் கட்டுரைகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நியூஸ் பேப்பரில் வெளிவந்த ஒரு ஆர்டிக்கல், இது வந்து நம்மளுடைய வேலைவாய்ப்போட அது வந்து ஒத்து போகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வெளியான இந்த நாளிதழ்களில் அரசின் அவசர கவனத்துக்கு அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கில் எழுந்திருக்கு. வெளியான பேப்பர் என்ன அப்படின்னா, தினமணி பேப்பர். தினமணி பேப்பரில் வெளியாச்சு. நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய கவர்மெண்ட் அப்புறம் ப்ரைவேட்டில் உள்ள கம்பெனிஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுடைய ஏஜ் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் செக்டாருக்கும் காமன். நம்ம கவர்மெண்ட்டுக்கு சிக்ஸ்டி இருக்குது இல்லையா? அந்த சிக்ஸ்டி முடிஞ்சோடனே அவங்க வந்து ஓய்வு பெற்றுருவாங்க, ரிட்டையர்மெண்ட்டு. ப்ரைவேட் கம்பெனியில் சிக்ஸ்டி கிடையாது, அது கம்மியாக இருக்கும். அது ஒவ்வொரு கம்பெனிலையும் மாறும். அப்போ கவர்மெண்ட்லேயும் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லையும் ஒர்க் பண்ணவங்களுடைய ஏஜ் வந்து ஒரு லெவலுக்கு மேலே அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்படி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவங்க அவருடைய ஒர்க்கு பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் அந்த ஆபீஸோடைய மற்ற ஒர்க்கும் பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் தேவையான அவருக்கு அடுத்து அந்த வேலையை பார்க்க போதுமான ஸ்டாஃப் இருக்கணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதில் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நம்மளோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ரீசெண்டாக. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்டாஃப்ஸு அப்புறம் வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க. இந்த இப்போ போகக்கூடிய இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரே நாளில் அதிகமான பேர் ஓய்வு பெற்றது இந்த மே முப்பத்தி ஒன்று தான். இந்த ஓய்வு பெறுறதுங்கிறது வாடிக்கையான ஒன்றா இருந்தால் கூட இவங்கெல்லாம் ஓய்வு பெற் ஓய்வு பெற்றாலும் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அவ்வளோ அப்படி இது ஒரே நாளில் எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட் வந்து இயங்காம போகிறதும் கிடையாது. ஆனால் இவங்க போனாலும் அந்த ஒர்க்கு பாதிப்பு ஏற்படும்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். ஒரு ஆஃபீஸில் பத்து வேக்கண்ட்டும் ஃபில்லப் பத்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகி ஒர்க் பண்ணுறது அது எப்படி இருக்கும்? அந்த பத்து வேக்கண்ட்டில் அஞ்சு பேர் தான் அஞ்சு பேர் தான் ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, அஞ்சு போஸ்ட்டு காலியாக இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த பத்து பேர் வேலையை அந்த அஞ்சு பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அங்கே என்ன அங்கே என்ன ஆகும்னா அந்த ஒர்க்கு வந்து தொய்வாகும், பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி உள்ள நிலையில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் ஒரே நாளில் ஓய்வு பெறும்போது அதனால் கவர்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு நாம் சொன்னாலும், ஆனால் அங்கே உள்ள ஒர்க்கில் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும் தான். அதனால இந்த நாட்டில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களையும் எட்டு ஒன்றிய பிரதேசங்களையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா தமிழ்நாடு வந்து அதிகமாக வளர்ச்சி அடைந்த மாநிலங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க.
நீதி ஆ- ஆயோக்கோட நீடித்த வளர்ச்சிக்கான குறியீட்டில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அடிப்படையில் நம்ம தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கல்வி, சுகாதாரம், வறுமை ஒழிப்பு இந்த மாதிரி பல்வேறு இதுலேயும் நம்ம தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்குது அப்படிங்கிறாங்க. வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் அந்த அந்த வளர்ச்சியை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தக்க வச்சுக்கிட்டு மேலும் மேலும் நம்ம மேலே போகணும், கீழே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்டு பல்வேறு ஸ்கீம் என்ன பண்ணுறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வராங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு ஸ்கீமை வந்து அவங்களே பண்ண முடியாது. மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பாட செயல்படும் செயல்படக்கூடிய ஸ்கீமும் அதிகமாக இருக்குது. ஸோ அரசு வந்து ஒரு ஸ்கீமை வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுலையும், அது ஒரு காமன் பப்ளிக்கு போய் சேருவதிலையும், கவர்மெண்ட்லுடைய கவர்மெண்ட்டுடைய ஸ்கீமில் எல்லாத்துக்கும் போய் சேர்றதுக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃபுடைய ஒர்க்கு தான் மிக முக்கியமானது. அவங்க இல்லாமல் எந்த ஒரு ஸ்கீமும் சரி, எந்த ஒரு புதிய இதுவும் சரி, மக்களை போய் சேராது. அது வந்து மக்கள்கிட்ட போய் சென்று அடையாதுங்கிறதுல உண்மையாக இருக்குது. அதனால் அரசு ஊழியர்களில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அவங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த போராட்டத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கவர்மெண்ட் உடனே உடனே அதை எடுத்து இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட்டில் கீழ்நிலை பணிகளில் இருந்து தலைமை அதிகாரி வரைக்கும் அனுமதிக்கப்பட்ட போஸ்ட் எண்ணிக்கை எவ்வளவுனா சுமார் பதினாலு முதல் பதினைந்து லட்சம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்ட்ரோலில் உள்ள நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட்டில் லோயர் போஸ்ட்லேருந்து ஹையர் போஸ்ட் வரைக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுமதிக்கப்பட்ட பணியுடைய எண்ணிக்கை மட்டும் எத்தனை அப்படின்னா பதினஞ்சு லட்சம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் போஸ்ட்டில் தற்சமயம் தற்சமயம் வந்து ஒம்பது புள்ளி ஐம்பது லட்சம் பேர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. மீதி உள்ள அஞ்சு லட்சம் பேர் காலியாக இருக்குங்கிறாங்க. இது எப்படின்னு பாருங்கள். பதினஞ்சு லட்சம் பேர் வரையும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு கீழே உள்ள எம்ப்ளாயிஸில் ஒம்பது புள்ளி அஞ்சு லட்சம் பேர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. மீதி உள்ள அஞ்சு லட்சம் பன்னெண்டு வந்து ஃபில்லப் ஆகாமல் காலியாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஒர்க்கு எப்படி இருக்கும்? கடந்த மாதம் ஓய்வு பெற்றாங்க இல்லையா, அவங்க மொத்த ஊழியரில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவு தான் அப்படின்னு நம்ம தாண்டி போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்த நிதியாண்டில் மட்டும் சுமார் இருபதாயிரம் பேர் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல வருது இந்த ஃபினான்சியல் இயரில்.
அதனா அதனால் அந்த பாதிப்பு வெளியே வர்றதுக்கு முன்னால் அரசு ஊழியர்களுடைய தேர்வு பணிகளை தொடங்க வேண்டியது அவசியம். அதாவது டிஎன்பிஎஸ்சியோ டிஆர்பியோ மற்றது மாதிரி. ஆனால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நம்மளோட நம்மளோட அசம்பிளியில் விதி எண் நூற்றி பதினேழு பத்தின் படி நம்ம சிஎம் சார் பேசும்போது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் எழுபத்தையாயிரம் காலி பணி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆறு ஜனவரிக்குள் நிரப்பப்படும் அப்படின்னு சொன்னார். அதில் டிஎன்பிஎஸ்சி மூலம் பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு போஸ்ட்டும், டிஆர்பி மூலம் பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது பேரும், எம்ஆர்பி மூலம் மூவாயிரத்தி நா நாற்பத்தி ஒரு போஸ்ட்டும், டிஎன்எஸ் யூஎஸ்ஆர்பி மூலம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக நலத்துறை, அப்புறம் நம்ம எம்ஏடபிள்யூஎஸ் எந்த டிபார்ட்மெண்ட் மூலம் முப்பதாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது பேரும் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொன்னார். இவர் சொல்லி அப்படியே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நம்மளுடைய நம்ம நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக உள்ள எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் வெளியான உதவி பொறியாளர், அதாவது நம்ம ஏஇ ஜேஇ உள்ளிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட் நிரப்ப லாஸ்ட் இயர் பிப்ரவரி மாதம் வெளியாச்சு அறிவிப்பு. எல்லாமே முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் தராமல் பெண்டிங் இருக்குது. அதே இதில் நம்ம எம்ஆர்பியில் சார் நம்ம டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்ல அதே மாதிரி மார்ச் மாதம் வெளியான டிஆர்பியிலேருந்து நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் உள்ள இப்போ நாலாயிரம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டு அறிவிக்க தான் வெளியிட்டு இது வரைக்கும் எக்ஸாம் நடத்தவே இல்லை. இது ஒரு பக்கம். எக்ஸாம் நடந்து போஸ்ட் ஆர்டர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே வேக்கண்ட்டு இன்னும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு. ஆனால் கடந்த வர வருஷம் மார்ச் மாதம் வெளியான டிஆர்பி மூலம் வெளியான கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் உள்ள நாலாயிரம் assistant professor assistant professor post இன்னும் வெளிதான் அறிக்கை தான் விட்டுருக்காங்க. இன்னும் எக்ஸாம் இடத்துல ஒன்றும் நடத்தலை. இது ஒரு பக்கம். டிஎன்பிஎஸ்சி மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் அதற்கு முந்தைய ஐந்து ஆண்டுகளில் ஜேஏ விஓஓ அதை பார்த்தீங்கன்னா இது தவிர மற்ற குரூப் ஃபோர் போஸ்ட் எல்லாம் பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எப்போ? இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அதற்கு முந்தைய ஐந்து ஆண்டுகளில். ஆனால் இந்த ஆண்டு வெறும் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர் என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்ய அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை அதிகமாக்கணும். இது ஒரு பக்கம். இதுக்கு மேலே என்ன அப்படின்னா முக்கியமான என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எல்லாம் பதிவு செஞ்சு வேலைக்காக காத்திருப்போர் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஏப்ரல் மாத நிலவரப்படி முப்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் பேர். இவங்களில் பதினாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ஆண்கள், பதினேழு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் பெண்கள். அனைவரும் உயர்கல்வி, அனைவருக்கும் உயர்கல்வி என்று மாறியிருந்தாலும் படித்து பட்டம் பெற்ற நம்முடைய இளைஞர்கள் வேலைக்காக காத்திருப்பது ஆண்டுக்காண்டு அதிகமாகிட்டே இருக்கு. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள காலி பணியிடங்கள் பெருகி வருது அப்படின்னாலும் வேலைக்காக காத்திருக்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதுவும் அதிகமாகிட்டே இருக்கு மறுபுறம். எனவே காலி பணியிடங்கள் நிரப்ப சரியான நபர்களை தேர்வு செய்யும் பணிகளை தேர்வாணையங்களும் தேர்வாணையங்களும் மேற்கொள்ள வேண்டுங்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு ஆர்டிக்கல் தான் அது. ஸோ வந்து இந்த இந்த ஆர்டிக்கல்லாம் நம்ம ஏன் வீடியோ போடுறோம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி, அப்புறம் வந்து டிஎன் யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி இல்லாமல் எம்ஏடபிள்யூஎஸ்ஸு, அவர் சமூக நலத்துறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓனாக எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங் அறிக்கை வெளியே வருது, அதை ஃபில்லப் பண்ண மாட்டுறாங்க. எல்லாமே நடந்து முடிஞ்சாலும் அப்பாயின்மெண்ட்டை தர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வேலைவாய்ப்பு கம்மியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுடைய எண்ணிக்கையும் கம்மியாகிக்கிட்டு இருக்கு. டிபார்ட்மெண்ட்டில் ஓய்வு பெறுறாங்க, டிபார்ட்மெண்ட் வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்குது, உள்ள அங்கே உள்ள ஸ்டாஃபே வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். தேர்வுக்கு வே வேலைவாய்ப்பு இருந்தாலும் அதை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணாமல் காலம் காலம் தாத்துறதுனால அங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் உருவாகுது. ஒரு பக்கம் வேலைவாய்ப்பு காலி பணியிட எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது, இன்னொரு பக்கம் வேலைக்கு காத்திருக்கக்கூடியவங்க எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் காலி பணியிடங்களை விரைந்து ஃபில்லப் பண்ணி இந்த எக்ஸாம் அதிகமாக வச்சு போஸ்டிங் போக நல்லது. இந்த ஆர்டிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டுடைய அறிக்கை என்ன அதை அதான் சொல்லிட்டாங்க. எவ்வளவு போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க ப்ரீவியஸாக, இப்போ எத்தனை போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய அறிவிக்கை என்ன, இவங்க கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இத்தனை போஸ்ட்டு போடாமல் இருக்காங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க இந்த ஆர்டிக்கலில். ஸோ அதில் நம்ம நம்ம அதிகமாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த எம்ஏடபிள்யூஎஸில் தான். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு போஸ்ட்டு வெளியான அப்புறம் அதிகமாக்கிட்டாங்க அதிகமாக்கிட்டாங்க அதை பிப்ரவரி மாதம் வெளியாக இது வரைக்கும் பல சுற்று எல்லாம் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கலை அப்படிங்கிறது ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ தினமணி பேப்பரில் நேற்று வெளியான இந்த ஒரு அருமையான அறிவிப்பு அரசருடைய அவசர கவனத்துக்கு இது போகுமான்னு தெரியாது, அது போனால் நல்லது தான். இதை இதை பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம நம்ம பேப்பரை பார்த்தோம்னா சும்மா படிப்பு மேலாட்டமாக இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் பேப்பரில் இருக்குது, நிறையா விஷயங்கள் ஆர்டிக்கல்லாம் இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள், டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.